பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜெயம் பெற்றவர்கள் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாக அநேகர் விசுவாசத்திலே பலன் அடைவதையும் கர்த்தருடைய காரியங்களை அறிந்து அர்ப்பணித்து ஆசீர்வதிக்கப்படுவதையும் கேள்விப்படும்போது உள்ளம் சந்தோஷப்படுகிறாரு. பல பேருடைய அனுபவத்தை நம்ம கேட்கும்போது நிறைய நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் ஏராளமான மக்களுக்கு ஜெயம் கொடுத்து அவங்கள உயர்த்தி கனப்படுத்தி வைத்திருக்கிறார். அவங்க வாழ்க்கையில் அந்த உயர்வுக்கு காரணம் என்ன, அந்த வெற்றிக்கு காரணம் என்ன என்று நாம் கேட்டு அறிந்து கொள்ளும்போது நம்மும் சரியான காரியத்தை அறிந்து நாமும் ஆண்டவரிடத்திலிருந்து வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்குத்தான் ஜெயம் பெற்ற அருமையான மக்களை நம்ம சந்திக்கிறோம். இன்றும் புதுக்கோட்டையிலிருந்து அன்பு சகோதரர் ஜேம்ஸ் அவர்களும் சகோதரியும் நம்மத்தில் வந்திருக்கிறாங்க. உங்கள் எல்லாருடைய சார்பாக அவளை அன்போடு வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். ஸ்தோத்திரம் பிரதர், ஸ்தோத்திரம் சிஸ்டர்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீங்கள் வந்தது இன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட போகிறாங்க.
நிச்சயம்.
அதுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம பேசுகிறதுக்கு முன்னால் உங்களை பற்றின ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் அதை பார்த்துட்டு நம்ம பேசலாம்.
திருமணமான புதிதில் என் மனைவியை அவங்க வீட்டுக்கூட கூட்டிட்டு போறதுக்கு காசு இல்லாமல் அனுப்போம். மகன் பிறந்தான். மகனுக்கு பால் பவுடர் வாங்குவதற்கு காசு இல்லாமல் கஷ்டப்பட்டோம். இப்படிப்பட்ட ஒரு வேதனையான சூழ்நிலைகளெல்லாம் அனுபவிச்சோம். தொழில் நஷ்டமாகி போச்சு. முப்பத்தெட்டு லட்ச ரூபாய் கடன். என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த சூழலை தான் இயேசு விடுவிக்கிறார் வியாபாரிகளுக்கான உபவாச கூடுகை நடத்தினாங்க. பத்திரிகை மூலமாக தெரிந்து கொண்டு முதலாவது கூட்டத்தில் போய் கலந்து கொண்டேன். கால்நடையாக பிழைப்புக்காக கரம்பக்குடிக்கு வந்தோம். ஆரம்பத்தில் முப்பதுக்கு நாற்பது சைஸ் ஷெட்டில் ரைஸ் மில் ஆரம்பித்தோம். அப்போ முப்பது மூடை மட்டும்தான் ஊரல் போட முடியும். ஆனால் இன்றைக்கு தேவன் எங்களுக்கு பல ஏக்கர்கள் இடங்க கொடுத்து முப்பதுக்கு மேற்பட்ட இயந்திரங்கள் கொடுத்து மாதம் ஒன்றுக்கு ஐயாயிரம் நெல் மூடைகள் தயார் செய்யும்படிக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார்.
ஆரம்ப நாட்களில் எந்த வாகனமும் கிடையாது, டூ வீலர் மட்டும்தான் இருக்கும். வாடகைக்கு தான் எடுத்து எல்லாம் பயன்படுத்திட்டு இருப்போம். ஆண்டவர் இப்போ எங்களை ஆசீர்வதிச்சு சொந்தமாக car, Tata Super Ace, Eicher மூன்று வாகனங்களை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். ரெண்டு வருஷம் வியாபாரமே இல்லாமல் ரைஸ் மில்லில் பூட்டிட்டோம். ஆனால் ஆண்டவர் இப்போ ஆசீர்வதிச்சு தொடர்ந்து நடக்கவும் வருஷத்துக்கு நாலு கோடி ரூபாய் பிஸ்னஸ் பண்ணவும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
இவர்தான் ஜேம்ஸ். புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இவர் மிகவும் சிறியதான ஒரு அரிசி ஆலை தொழிலை ஆரம்பித்தார். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கடன் ஏற்பட்டது. குடும்பமே வறுமையில் வாடியது. ஆனால் இன்று வருடத்திற்கு சில கோடி ரூபாய்களுக்கும் அதிகமான வருமானத்தை பெற்று வருகிறார். இவர் வாழ்வில் என்ன நடந்தது? இவர் பெற்ற ஆசீர்வாதத்தின் ரகசியங்களை அவரே சொல்கிறார்.
நீங்கள் இந்த ரைஸ் மில் பிஸ்னஸ் எப்படி அதுக்குள்ளே வந்தீங்க?
அப்பாவோட தொழில்.
ஓ, உங்கள் அப்பாவும் அதை செஞ்சுருக்கிறாங்க, அதனால தான் நீங்கள் இந்த தொழிலுக்குள்ளே வந்தீங்க.
ஆமாம், அல்ல திருமயம் பக்கத்தில் அது பஞ்சத்தில் பிழைக்கிறதுக்காக வேண்டி விவசாயமே இல்லாமல் கரம்புக்குடிக்கு கால்நடையாக வந்தாங்க. அங் ஆமாம், அங்கேருந்து அங்கேருந்து வந்து சொந்த மில்லு வீடெல்லாம் கிடையாது.
அப்படியா? அங்கேருந்து ஆ
ஒரு கூலி மில்லில் பத்து மூடை இருபது மூடை அதை வாங்கி அவிச்சு ரோட்டில் காய வச்சு அதை அரைச்சி புதுக்கோட்டைக்கு அனுப்பிச்சு சைக்கிளில் போய் வசூல் பண்ணி அப்படி ஆரம்பித்த அதானே பிஸ்னஸ் தான்.
ம் ம் ஒரு பிஸ்னஸ் தான்.
ஒரு முப்பதுக்கு நாற்பதில் ஒரு செட்டு போட்டு ஒரே ஒரு இயந்திரம் மட்டும்தான் இருக்கும்.
ஓ,
அப்படி ஆரம்பித்தோம்.
இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சு ஒரு நாள் ஒன்றுக்கு இரநூறு மூடை, மாதம் ஒன்றுக்கு ஆறாயிரம் மூடைகள் தயார் செய்யக்கூடிய அளவில் பிஸ்னஸ் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாருன்னு
நீங்கள் செய்யக்கூடிய ஆண்டவர் ஆண்டவர் வந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்றார்.
பெருக பண்ணுவேன்.
மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, நிச்சயம்
ம், அதான் ஒன்று. ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த அந்த ஆரம்ப காலம், இந்த சின்னதாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது பெரிய பெரிய மில்லெல்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க.
நிச்சயம்.
நீங்கள் சின்னதாக ஆரம்பிக்கும் போது என்ன நினச்சிருப்பீங்க?
மனதுக்குள்ளே ஒரு பெரிய வாஞ்சம் இருக்குண்ணே.
ஆ
நம்ம நான் ஆண்டவரை அறியாத நாட்களில் அந்த தொழிலில் ஒரு ஒரு ஒன்பது லட்சம் ரூபாய் கடன்.
ம் ஓ,
அந்த ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து நான் கல்லூரி முடிச்சுட்டு நான் தொழிலுக்கு போகும்பொழுது ஒன்பது லட்சம் ரூபாய் கடன்.
கொஞ்ச நாள்லே கடன்.
அந்த கடனுக்காக வேண்டி நான் தொழில் ஆர்வமாக செய்யணும்னு சொல்லி காலையிலிருந்து மாலை வரைக்கும் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு சாப்பாடெல்லாம் கவனிக்க மாட்டேன்னு அலைவேன்.
ம் கடினமாக உழைச்சிருக்கிறீங்க.
கடினமாக உழைச்சேன்.
ம்
ஆனால் கடினமாக உழைச்சிட்டு இருந்த அந்த நாட்கள்லாம் சாயந்தரமான ஜுரம் வரும். நான் சாதாரண அலைகிறதுனால ஜுரம்னு நினச்சிட்டு மெடிக்கலில் மாத்திரை எடுத்துகிட்டு அப்படியே ஓடிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஆனால் அது என்ன ஆச்சு அப்படின்னா அது டைஃபாய்ட் ஃபீவராக இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
எனக்கு அது தெரியலை.
ம்
கடைசியாக நாள் நடக்க முடியாத சூழலில் போய் செக் பண்ணும்போது தான் டைஃபாய்ட் ஃபீவர் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும் பொழுது அது டிபி பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் அட்டாக். ஆ ஆ
அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் அந்த இளம் வயசில் சம்பாதிக்கணும், பொருள் சேர்க்கணும், கடன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற ஆர்வத்தில் அந்த ட்ரீட்மெண்ட்டை கூட சரியாக எடுத்துக்காமல் நான் தொடர்ந்து பயணிச்சிட்டேன்.
ம் ம் ம்
அது என்ன ஆச்சுன்னா ரெண்டு நுரையீரல்லையும் ஓட்டை விழுந்து இருமுனா அப்படியே ரத்தம் ஊற்றுற அளவுக்கு வந்துருச்சுண்ணா.
ஆ அவ்வளோ சீரியஸு.
ரொம்ப சீரியஸ்ஸு.
ஆ
அப்புறம் புதுக்கோட்டையில், தஞ்சாவூரில், திருச்சியில் இப்படியெல்லாம் பார்த்துட்டு சென்னை தாம்பரம் சானட்டோரியம்லலாம் ரெண்டு மாதம் வந்து தங்கியிருந்தேன்.
ம் ம் ஆ
அந்த ரத்தம் வர்றது நிற்கலை,
அப்படியா? பிளட் வாமிட்டிங் நிற்கல.
வாமிட்டிங் நிற்கலை.
ஆ
கடைசியில் இறுதியாக திருச்சியில் எனக்கு ஒரு மாதம் தங்கியிருந்து திரும்ப மருத்துவம் பண்ணினேன்.
ம்
ரத்தம் நிற்கலை அப்படின்னோடனே அவங்க ஃபைனலைஸ் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
ராத்திரி பதினோரு மணி இருக்கும்.
ம்
உங்களுக்கு காலையில் ஆறு மணிக்கு ஆப்ரேஷன், ஒரு லட்ச ரூபா பணம் கட்டிடுங்க, பத்து யூனிட் பிளட்டுக்கு சொந்தங்களை சொல்லி ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி அட்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உடன்பாடு இல்லை.
ஓ
மறாவது நாள் ஒரு டீனை செக் பண்ணோம். அவரும் நல்ல டாக்டர்ஸ் தான், ஆப்ரேட் பண்ணிக்கங்கன்னாங்க.
ம்
மூன்று நான்கு டாக்டருக்கு பின்னாடி அப்படியே மருந்துலே சுகப்படுத்தணுன்றது மட்டும்தான் நினச்சேன். அன்றைக்கி கூட கடவுளை நினைக்கல, மருந்தில் சுகமாக்கிறணும்னு நினச்சேன்.
ம் ம்
ஒரு மாதம் கழிஞ்சது. ஒரு நாள் அதிகாலையில் ப்ரெஷ் பண்ணும்போது அப்படியே ரத்தம் அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு.
பிளட்டு. ம்
மயங்கின நிலமையில பட்டுக்கோட்டையில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. நாற்பது நாள் கோமாவில் இருந்தேன்.
அப்படியா?
நாற்பது நாளைக்கு பின்னாடி ஒரு நாள் சாயந்தரம் என்னுடைய தம்பி, அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு, டாக்டர் இந்த பையனை நீ பழக்க வைக்க முடியாது, இந்த பையனை நீங்கள் பாடியை தூக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ஓ
ஊரில் எல்லாரும் ஜேம்ஸோட பாடி எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ஆ
அந்த சூழலில் தான் எல்லாரும் அது வரைக்கும் பல முயற்சியெல்லாம் எடுத்து பார்த்துட்டு கடைசியாக வழி இல்லாமல் அண்ணா சகாயண்ணனை பார்த்து ஜோமனை கூப்பிட்டாங்க.
ம்
இன்னைக்கு நைட் ப்ரேயர் ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு ராத்திரி நானூறு பேர் ஜெபம் பண்ணாங்கண்ணே.
ம் ஓ
ஆண்டவருடைய கிருபை, இறக்கம், தயவுன்னு காலையில் டாக்டர் வந்து செக் பண்ணும்போது அண்ணே நரம்பெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
மருந்து கொடுத்தா எடுத்துக்க ஆரம்பிச்சு.
ம்
டாக்டரே பார்த்து ஆண்டவர் அற்புதம் பண்ணியிருக்கிறாரு, சீக்கிரமாக சுகமாயிருவீங்கன்னு சொன்னாங்கண்ணே.
ஆ
எந்த பாடியை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு வார காலத்தில் பரிபூர்ண சுகத்தோட இயேசு கொடுத்த ஜீவனோட ஊருக்கு நலமோட திரும்பி வந்தேனே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமேனா. பெரிய ஒரு ராத்திரி ஜெபம் அவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்க ஆண்டவர் அற்புதம்.
மாற்றத்தை உண்டாக்கினேன். முழு குடும்பமும் அன்னைக்கு ஆண்டவரை தேடினாங்கண்ணே.
ஸ்தோத்திரம்.
அன்னைக்கு தான் இயேசுவை நம்புனாங்கண்ணே.
ஆ
அதுக்கப்புறம் தான் நான் எனக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவரை நான் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு வேதம் வாசிக்க ஆரம்பித்தேனே.
ஆ ஓ, அதுக்கு முன்னால் இயேசுவை பற்றி உங்களுக்கு தெரியும்.
இயேசுவை பற்றி கத்தோலிக்க குடும்பம் தான், ஆனால் இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
ம் அது கொடுக்கறது இல்லை. ஆ ம்
அது வரைக்கும் நான் பைபிள் வாசித்ததில்லை. அதுக்கு முன்னாடி கூட என்கிட்ட சொன்னாங்க வந்து பைபிள் வாசிங்க ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லி.
ம்
நான் பைபிள் வாசிக்கிறதெல்லாம் அதுக்கு ஒரு காலம் இருக்குது, எல்லாம் முடிஞ்சு கோயில் குளம்னு போகிற நாட்களில் தான் பைபிள் வாசிக்கணும்.
ம்
இப்போ எனக்கு சின்ன வயசு, பைபிள் வாசிச்சுட்டு என்னை வாழ முடியாது, பொய் சொல்லாமல் தொழில் செய்ய முடியாது, பைபிள் வாசித்தா பொய் சொல்ல முடியாது அப்படின்னு வாசிக்காமல் அவாய்ட் பண்ணேன்.
ம் ஆ
ஆனால் கடவுள் விடலைன்னு ஒரே வருஷத்தில் அந்த பைபிள் எடுத்து வாசிக்க வச்சாருன்னு சுகத்தை கொடுத்து தேவன் யாருன்னு அறிந்து கொள்ளும்படிக்கு என்னை வேதம் வாசிக்க வச்சார்.
ஆ ம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ம்
வேதம் வாசிக்க வாசிக்க கர்த்தர் என்னோடு பேசினார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ம் ம்
எனக்குள்ள மாற்றம் வந்தது. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார்.
ம்
அந்த மாதிரி சுகம் பெற்று நான் தொழிலுக்கு திரும்ப வந்து உட்காரும் பொழுது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கடன்.
பா, முப்பத்தஞ்சு லட்சம்.
முப்பத்தஞ்சு லட்சம் கடன்.
ஆ
அந்த கடனில் ஒன்றுமே செய்ய முடியாது எங்களால்.
ம்
தம்பிங்கெல்லாம் படிப்பாங்க, ரைஸ் மில் மூடி இருக்கும்.
ம்
அந்த முப்பத்தஞ்சு லட்சமும் நூற்றி ஐம்பது பேர்கிட்ட இருக்கணும் அந்த கடன்.
ஓ, அவ்வளோ பேர்கிட்ட கடன் வாங்க.
அவ்வளோ பேர்கிட்ட பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம்னு இருக்கும். ஒன்றும் புரியலை. அந்த நேரத்தில் தான் இயேசு விடுவிக்கிறார்ல. முதன் முதல்ல நீங்கள் வியாபாரிகளுக்கான உபவாச குழுவை நடத்துனீங்கன்னு எனக்கு ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நான் எப்படி ஆண்டவரோட சேர்ந்து தொழில் செய்யணும்னு நான் அது மாதிரி ரட்சிக்கப்பட்ட வியாபாரிகளை தேடுவேன்.
ஆ ம் ம்
ஏன்னா பார்க்கவே முடியாது. ஆனால் நாலுமாவடிக்கு வந்து தான் எனக்கு இத்தனாயிரம் பேர் ஆண்டவரோடு கூட சேர்ந்து தொழில் செய்கிறாங்கன்ற விஷயமே எனக்கு தெரியுமே.
பிஸ்னஸ். ஸ்தோத்திரம்.
அந்த முதல் கூட்டத்தில் உங்கள் கூட்டத்தில் வந்து நான் சேரும்போது நிலா சீபோர்ட்ஸ்காரங்க சாட்சி கொடுத்தாங்கண்ணே.
ம் ம்
ஒன்றரை கோடி ரூபாய் கடன், ட்வின்ஸ் டவர் இடித்த நேரத்தில் கடன் இருந்தது.
ம்
எல்லாரும் கடனில் இருக்காங்க, நான் மட்டும் அதிலிருந்து மீண்டு இன்றைக்கு என்னுடைய பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு பாஸ்புக் காமிச்சு சொன்னாருண்ணே.
ம்
அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஒன்றரை கோடி கடனை அடைச்சவர் முப்பத்தஞ்சு லட்சம் கடனை அடைக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுண்ணே.
ஸ்தோத்திரம். ம் ம்
அடுத்து செல்டன் ஷர்ட்கார் வந்தார். அவர் சொன்னார், ரெண்டு மிஷினை வச்சு ஆரம்பித்தேன், இன்றைக்கு தமிழ்நாடு பூரா நான் ஷர்ட் சப்ளை பண்ணுறேன்னாரு. அவங்க தொழிலை ஆசீர்வதிச்ச ஆண்டவர் என் தொழிலை ஆசீர்வதிக்க மாட்டாரான்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுண்ணே.
ம்
அதே போல் கடலை மிட்டாய்க்காரர் சொன்னார், அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபிப்பேன், கேரளா பூரா வியாபாரம் பண்ணுறேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சு வச்சிருக்காருனாரு.
ம்
அன்னைக்கு ஜெபிப்போம்னு முடிவு பண்ணிட்டு வந்தோன்னே.
உங்கள்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். கர்த்தர் அந்த நாட்கள்ல இருந்து மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சாருன்னு.
ஸ்தோத்திரம்.
மூடுபட்டு கிடந்த மில்லு அங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் எங்களுக்கு பேங்க்ல ஒரு உதவி கிடைச்சதுன்னு.
ஸ்தோத்திரம்.
அதை கொண்டு மில்லை ஓட ஆரம்பித்தோம்.
ம்
புதுக்கோட்டையில் ஒரு கடையை ஆரம்பிக்க ஆண்டவர் உதவி செஞ்சார்.
ம்
அந்த வருஷத்துலேயே என்னுடைய மூணாவது தம்பி சிங்கப்பூர் போகிறதுக்கு ஆண்டவர் உதவி பண்ணாருன்னு.
இருந்தாரு.
அப்போல்லாம் ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து சிங்கப்பூர் போகணும். ஆனால் பணமே இல்லாமல் தம்பி சிங்கப்பூர் போனானே.
ம்
நீங்கள் போய் சம்பாதிச்சு கொடுங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்கண்ணே.
ம்
அதுக்கு அடுத்த வருஷம் சின்ன தம்பி சிங்கப்பூர் போனார். இப்படி ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார்.
ம்
அதில் வந்து மூன்றாவது வருஷம் உங்கள்கிட்ட மீட்டிங்க்கு வந்தப்போ சகல ஜாதிகளில் உன்னை மேன்மையாக வைப்பார்னு நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து எப்படி தொழிலுக்காக ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஜெப கையேடு கொடுத்தீங்க.
ம் ஆ
ஆனால் ஞாயிற்றுக்கிழமையானால் நீங்கள் காலையில் உபவாசம் பண்ணுங்க, சர்ச்சுக்கு போங்க, மதியானம் வந்து குடும்பமாக தொழிலுக்காண்டி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி கொடுத்தீங்க. அதை கொண்டு போய் வச்சு அந்த கையேடை வச்சு நாங்கள் அந்த வருடம் முழுவதும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட சின்ன பிள்ளைங்க முத கொண்டு சாப்பிட மாட்டோன்னே. சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாரும் உபவாசமாக கூடி ஜெபம் பண்ணனே.
ஆ
கர்த்தர் அந்த மூன்றாவது வருஷத்துல எங்களுக்கு அந்த முப்பத்தெட்டு லட்சம் கடனையும் அடைக்க வச்ச ஆண்டவர் எங்களுக்கு உதவி பண்ணாரு.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
அது மட்டும் இல்லை, அந்த வருஷமே எங்களுக்கு மேலே உதவி கிடைச்சி அந்த மில்லை மாடர்னைஸ் பண்ணுறதுக்கு ஆண்டவர் இறக்கம் பண்ணார்.
ஸ்தோ
அஞ்சாவது வருஷம் நான் நாலு மாவடியில் வந்து அத்தனையும் உங்கள் மத்தியில் இருந்து சாட்சி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வந்தோன்னே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
அப்படி ஆரம்பித்தது. ஒரு கடை ஆரம்பித்தோம். ஆண்டவர் புதுக்கோட்டையில் ரெண்டு கடை, மூணு கடையை கிழக்கில் மேற்கில் தெற்குலன்னு சொல்லி கடைகளை விஸ்தாரமாக பெருக பண்ணினார்.
ஸ்தோத்திரம்
ரைஸ் மில்லோட கரம்பக்குடியில் ஒரு கடையை ஆரம்பிக்க வச்சார். ஆண்டவர் அற்புதமான காரியங்களை எங்களுக்கு தொழிலை செஞ்சு, எங்களுக்கு வாகனம் இருக்காதுன்னு முதல்ல வரும்போது பஸ்ஸில் ஏறி வந்த நாலு மாவடிக்கு, அடுத்த வருஷம் தம்பியை கூட்டிக்கிட்டு காரில் அங்கிருந்து வந்தோம். அதுக்கு அடுத்த வருஷம் எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து நாங்கள் எல்லாருமே அங்கே வந்தோம். அதுக்கப்புறம் கூட இருந்த நண்பர்களெல்லாம் கூட்டி பஸ்ஸுன்னு அரேஞ்ச் பண்ணிட்டு நாலு மணிக்கு இப்போ வியாபாரிகள் கூடுகைக்கு புதுக்கோட்டையிலேருந்து பத்து பஸ்ஸே வருதுன்னு. அந்த அளவுக்கு ஆண்டவருக்கு பற்றி சொல்றதுக்கு எங்களுக்கு இரக்கம் பாராட்டி சாட்சியை அந்த இடத்துல வச்சிருக்கிறாருன்னு.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எவ்வளோ அற்புதமாக ஆண்டவர் செஞ்சிருக்கார்ல, கிரகிக்க முடியாத காரியத்தை ஆண்டவர் செய்கிறாரு.
ஆனால் இன்னும் நிறைய சொல்லலான்னு.
ஆ
எங்கள் குடும்பத்தில் நான் வியாதியாக இருக்கும்போது இந்த பையன் உயிர் பிழைக்க மாட்டான், உயிர் பிழைச்சாலும் இவனுக்கு திருமணம் நடக்காது, இவனுக்கு குழந்தையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்கண்ணே.
ம் ம்
எனக்கு நான் சுகமாயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு யாரும் பொண்ணு சொல்ல மாட்டாங்க.
ம்
எனக்கு திருமணம் நடக்கிறது கேள்விக்குறியாக இருந்தது. நான் ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி கர்த்தர் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல அருமையான மகளை கர்த்தர் கொடுத்தாரு.
வெட்கப்பட்டவர்.
அதற்கு பின்னாடி அதே வருஷத்துல எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தாரு.
ஸ்தோத்திரம்.
அடுத்து ஜோஸ்வா பிரான்சிஸ்ன்னு அடுத்த மூணு வருஷத்துல அழகா ஒரு பெண் பிள்ளையை கொடுத்தாங்க, ஜோனா பிராங்குன்னு. இன்னைக்கு எல்லாரும் நல்ல ஆசீர்வாதமா இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
தொடர்ந்து எனக்கு பின்னாடி மூணு தம்பி ஒரு தங்கச்சி.
ம்
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சாருன்னு. மூணே மாசத்துல என் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு கடன் இல்லாமல் கல்யாணம் பண்ணணும். என் கல்யாணம் கடனோட பண்ணணுன்னு.
இயேசு ஸ்தோத்திரம்.
என் தம்பிங்க கல்யாணம்லாம் கையில் காசு வச்சு செலவு செய்யும்படி ஆண்டவர் ஆசீர்வதிச்சு உயர்த்தினாருன்னு.
ஆண்டவர் சரி. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவன்.
நிச்சயமான நிச்சயம்
அதற்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தை இன்னைக்கு ஆண்டவர் சாட்சியாக வச்சிருக்கிறார்.
வைத்திருக்கிறாருன்னு.
ஒன்றுமே இல்லை, வழியே இல்லாத நிலைமையிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்து ஆசீர்வதித்து எங்கேயே கொண்டு போயிடுறார்ல, பெரிய ஆசீர்வாதம்.
நிச்சயமான நிச்சயமான.
இப்போ ரைஸ் மில்லில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்க?
ரைஸ் மில்லில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இருப்பாங்கண்ணே.
ம்
ஆமாம், தொடர்ந்து வேலை செய்கிறதுக்கு எனக்கு லேபர் ப்ராப்ளம்லாம் இருக்காதுண்ணே.
கிடையாது.
ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் சமூகத்தை நோக்கி பார்ப்பேண்ணே. யாருமே வந்து விதண்டாதமாக பேசுகிறதுக்கு உங்கள் ஒன்றுமே இருக்காதுண்ணே. யாராவது விதண்டமாக இருந்தாங்கன்னா கர்த்தரை நோக்கி பார்ப்பேன். நான் மறாதனாலே சமாதானமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்கண்ணே. ரைஸ் மில்லில் ஒரு ஜப அறையே இருக்குண்ணே.
அப்படியா?
ஆமாம், ரைஸ் மில்லில் ஒரு ஜப அறையே இருக்குது.
ஆ
ஆமாம், அந்த ஜப அறையில் போகும்போது மில்லுக்குள்ளே போகும்போது ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். மத்தியானம் அரை மணி நேரம் அந்த அறையில் போய் ஜெபம் பண்ணுவேன்.
ஆ
மில்லில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது வியாதின்னு வந்து அந்த ரூமில் கூட்டி போய் ஜெபம் பண்ணுவேனே. ஆண்டவர் சுகமாக்குவாருண்ணே. அவங்க எல்லாருமே இயேசுவை நம்புகிற அளவுக்கு கர்த்தர் அற்புதம் பண்ணிட்டு இருக்கிறாருண்ணே.
இயேசு ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்.
நிச்சயமாண்ணே.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் வியாபாரிகள் மத்தியில் எனக்கு பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். ஆனால் நாளடைவில் ஆண்டவர் இரக்கம் பாராட்டினார். இன்றைக்கு இந்திய தொழிலதிபர்கள் ஐக்கியம் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ்மேன்ஸ் ஃபெலோஷிப் இந்தியா அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக சாட்சி மூலமாக ஊழியம் பண்ணுறதுக்கு புதுக்கோட்டையில் முதல்ல என்னை சாப்டர் பிரசிடென்ட் ஆக்கினார்னு.
ஆ ம் ம் ஆமென். ஆ
அதுக்கப்புறம் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவராக்கி இன்றைக்கு பதினேழு சாப்டர் பதினேழு மாவட்டங்களை ஆரம்பிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார் என்ன.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ம் ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா விதத்திலும் மேன்மைப்படுத்தி இருக்கிறார்.
நிச்சயமான நிச்சயமான நிச்சயமான.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த ஊரில் நான் ரொம்ப அந்த கடன் நேரத்தில் நடந்து கூட எங்களால் போக முடியாதுன்னு.
ஆ ம்
ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிறதுக்குள்ள ஆயிரம் பேர் கேள்வி கேட்பாங்க.
அவ்வளோ இருந்த இடம்.
பயப்படுவோம். ராத்திரியில் தூங்க மாட்டோம்.
ம்
நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டில் இருந்து வெளியில் போயிடுவோம். பதினோரு மணிக்கு தான் திரும்ப வீட்டுக்கு வருவோம். ஆனால் அந்த ஊரில் இன்னைக்கு எங்களை வந்து தலை நிமிர பண்ணியிருக்கிறாருன்னு, தலை நிமிர பண்ணியிருக்கிறாரு.
தலை நிமிர்ந்து நடக்கும். ஸ்தோத்திரம்
ராஜாக்களோட உட்கார பண்ணுவேன்னாரு. அது மாதிரி எல்லா மிகப்பெரிய பொறுப்புகள் எல்லாம் எடுக்கும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்தாருன்னு.
ஸ்தோத்திரம்
அருட்செல்வர், மனிதநேய செல்வர்னு விருதுகள்லாம் வாங்குறதுக்கு ஆண்டவர் இறக்கம் பாராட்டினார்னு.
ஸ்தோத்திரம் சார்.
அல்லாவுடைய கிருபை இறக்கம் தயவுன்னு தானே சொல்லணும்.
அதான் உன் பேரை நான் பெ உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு.
பெருமைப்படுத்துவேன்.
அது அவருக்கு சந்தோஷம்.
நிச்சயமான
தன் பிள்ளைகளை பெருமைப்படுத்தி அவர் மகிழுகிறார்.
நிச்சயமான.
ம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் மேரேஜ் ஆகி வந்து எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? எப்படி?
நான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருச்சி டவுனு.
ஆ
கரம்பக்குடின்னு ஒரு ஊர் இருக்கிறதே எனக்கு தெரியாது.
தெரியாது.
இன்னும் சொல்லப்போனால் மேப்பில் எங்கே இருக்குன்னு தேடணும்னு விளையாட்டாக கூட நாங்கள் சொல்லுவோம்.
திருமணமாகி வந்தோடனே முதல்ல அந்த அட்மாஸ்பியர் எனக்கு செட்டாகவே கொஞ்சம் நாள் ஆயிருச்சு.
ம்
ஆனால் இவங்க இவ்வளோ கடன் பாரத்தில் இருக்கிறதோ இவ்வளோ பிரச்சனைக்குள்ளே இருக்கிறதோ எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாது.
இருந்தாலும் இதை காரணமாக வச்சு எந்த நாளும் நாங்கள் அது வெறுப்பாவோ ஏதாவது நடந்ததில்லை. ஆனால் இவங்க எனக்கு தெரியக்கூடாதுன்னே நிறைய விஷயங்களை மறைப்பாங்க. மறைப்பாங்கன்னா காலைல தூங்கி எந்திரிக்கும் போதே நிறைய பேர் வீட்டு வாசலில் வ வந்துடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் பட அது கொஞ்சம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. தெரிய ஆரம்பிச்சுன்னா என்னையே மறைச்சி வச்சுட்டு இவங்க பதில் சொல்லுவாங்க. சில நேரத்தில் ஃபோன் கால்ஸ் நானே அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் பேசுவாங்க. எனக்கு அது புதுசான ஒரு சூழலாக தான் இருந்துச்சு.
ஓகே.
இருந்தாலும் கணவருடைய அன்பு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி, அதை நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
ம்
அதில் நானும் வளர ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த தேவ பக்தியும் தேவ சமாதானமும் என்னையும் ஆட்கொண்டதுனால அதில் நான் எந்த சூழ்நிலையும் நம்ம நல்லா தைரியமாக நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது எனக்குள்ளேயே வளர ஆரம்பிச்சிச்சு.
ஸ்தோத்திரம்.
அதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறோம். தேவனுடைய நாமத்து மகிமைக்காக இன்ன வரைக்கும் நாங்களும் ஒரு சாட்சி குடும்பமாக இருந்துட்டு.
ஆமேன், ஆமேன், ஆமேன். அதாவது ஏற்ற துணை, ஒரு புருஷனுக்கு துணையாக நிற்கிறது பாடுகளில் நெருக்கத்தில்.
ஏற்ற துணை நிச்சயம்.
அதை நீங்கள் நல்லா கற்றுக்கொண்டு நல்ல ஒரு துணையாக நின்று நல்ல இன்றைக்கி குடும்பமே மகிழ்ந்து களி கூறுறதில்ல. பாருங்க, ரொம்ப சந்தோஷம் பிரதர். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார், எனக்கு தெரியும். ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கிறீங்க, கைவிடப்பட்ட சூழ்நிலை, இனிமே அவ்வளவுதான்ற நிலைமை. ஆனால் ஆண்டவர் தூக்கி எடுப்பார். இந்த சௌரம் பிழைக்கவே முடியாதுன்னாங்க டாக்டர்ஸ். கோமா நாற்பது நாள், பேச்சு இல்லை, மூச்சு வெறும் மூச்சு மட்டும்தான் வருது, பிண மாதிரி இருக்கிறாங்க, இனி அடக்கந்தான்ற நிலைமையில் ஜெபம், இயேசுவை நோக்கி பண்ணின ஜெபம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஜெபம் அவ்வளோ வல்லமை உள்ளது. காரணம், நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் வல்லமை உள்ளவர். நீங்கள் அதை அறிந்து கொண்டு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. பாருங்க, அவங்க சொன்னாங்க, பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், இவ்வளோ கடன் இருந்தது. அப்புறம் குடும்பமாக உபவாசம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஹோல் ஃபேமிலி உட்காந்து கருத்தாக ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவர் எல்லா கடனையும் மாற்றி இன்றைக்கி பிஸ்னஸின் எல்லைகளை விரிவாக்கி ஒன்றுக்கு பல விதத்தில் இடங்களை கொடுத்து ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடியே உயர்த்தி இருக்கிறார். உங்களுக்கு செய்வார். இந்த அருமையான பிள்ளைகளை இன்றைக்கி சாட்சியாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த ஊரில் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதற்கு அவங்கள சாட்சியாக வச்சிருக்கிறார். உங்களையும் அப்படி மாற்றுவார். நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, அருமையான சகோதரருக்காக, அன்பு சகோதரிக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
எவ்வளவு அற்புதமாக இந்த மகனை தெரிந்து கொண்டீர், எவ்வளவு பெரிய அதிசயத்தை செய்திருக்கிறீரப்பா. மரண படுக்கையை கர்த்தர் மாற்றி சாத்தானுடைய கட்டுகளை உடைத்தெறிந்து ஒரு புது ஜீவனை கொடுத்தீரே. நீர் விடுதலை அளிக்கிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதற்கு இந்த மகனை சாட்சியாக நிறுத்தினதற்காக ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலையாக்கி பிஸ்னஸின் எல்லைகளை விரிவாக்கி ஆசீர்வதித்து செழிக்க பண்ணி மேன்மைப்படுத்தி இருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். நீர் என்ன வாக்கு கொடுத்தீரோ அதை நிறைவேற்றினீர். இப்பொழுதும் அன்பு சகோதரனை அவருடைய பிஸ்னஸை இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்காய் பெருக பண்ணும். இயேசுவின் நாமத்தில் அது பெருகட்டும். தொடர்ந்து மேலும் மேலும் ஆசீர்வதித்து பெருக பண்ணி நீர் மகிமைப்படும். அவருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும் அப்பா. கர்த்தர் ஆசீர்வதித்து விட்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சகோதரருக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு விடுதலை அடையட்டும் அப்பா. கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும். மரண படுக்கை, வியாதி வேதனையில கலங்கி தவிக்கிற பிள்ளைகளை தொடும். சகல வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். மரண கட்டுகள் மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, அவருடைய பிஸ்னஸ் காரியத்தில் எல்லைகளை கர்த்தர் விரிவாக்கி தாரும். புதிய புதிய இடங்களை தாரும். தொழிலின் எல்லைகள் விரிவடையட்டும், செழிக்க பண்ணுவீராக. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் இன்று முதல் அவருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். வேலையில் செய்கிற பிள்ளைகளை வேலையில் ஆசீர்வதித்து உயர்த்தும். தொழில் செய்கிற பிள்ளைகளுக்கு அதில் வளர்ச்சியை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். விவசாயம் செய்கிற பிள்ளைகளுடைய நிலங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து விளைச்சலை பெருக பண்ணும். ஒரு வழியுமில்லை என்று கலங்குகிற பிள்ளைகளுக்கு வழிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வதியும். நீர் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசு எவ்வளோ அற்புதமானவர்னு பார்த்தீங்களா? நீங்கள் அவரை சார்ந்து கொண்டீங்கன்னா நீங்களும் அற்புதத்தை காண முடியும். அப்படி இயேசுவை சார்ந்து கொள்ளுங்க, அவருக்கு முதலிடம் கொடுங்க, தொடர்ந்து ஜெபம் செய்யுங்க. நம்மத்தில் வந்து தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட அன்பு சகோதரர் சகோதரியை நம்ம எல்லாருடைய சார்பாக வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். ஸ்தோத்திரம் பெற நீங்கள் வந்தது நன்றி. God bless you.
விளையாடு விளையாடு, விரட்டி விரட்டி விளையாடு, ஓடி பிடிச்சு விளையாடு, உருண்டு புரண்டு விளையாடு.
எங்கே போவது, என்ன செய்வது, எதுவும்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சந்தோஷமா, கூப்பிடுங்க கூப்பிடுங்க உற்சாகமா.
இயேசு விடுவிக்கிறார் புதிய வெளியீடு. இந்தியாவை நேசிப்போம்.
விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவை என் மேன்மை.
ஒன்பது பாடல்கள் அடங்கிய டிவிடி
இனி புதுமை நாடு நம் தமிழ்நாடு, நம் இயேசுவினாலே ஆசீர்வாதமான தமிழ்நாடு.
அனைத்து இயேசு விடுவிக்கிறார் கிளை அலுவலகங்களிலும் கிடைக்கும். வாங்கி பயன்பெறுங்கள்.
காலையில் நான் உம்மை பாடுவேன், நிதம் பாடுவேன்.
தொடர்புக்கு eight three triple four eight three triple one.
உன்னோடு இருப்பேன் என்றவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. உன்னோடு இருப்பேன் என்றவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களின் தெளிவான முகவரி தொலைபேசி எண்ணோடு சேர்த்து நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய எங்கள் முகவரி: இயேசு விடுவிக்கிறார், தொலைக்காட்சி பிரிவு, நாலு மாவடி, தூத்துக்குடி மாவட்டம் ஆறு இரண்டு எட்டு இரண்டு ஒன்று ஒன்று. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஒன்பது இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு. இருபத்தி நான்கு மணி நேர ஜெப உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஒன்பது இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.